தலைப்பு செய்திகள்.
பிள்ளையானுடன் பேசுவதற்கு ரணில் விடுத்த கோரிக்கை நிராகரிப்பு. சிறையில் அனுபவிக்கும் துன்பங்களை சொல்லி கண்ணீர் விட்டு அழுத பிள்ளையான். சிறை கண்காணிப்பாளரின் கொலை, சந்தேக நபர் கைது. நாட்டை விட்டு வெளியேறும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. நாசாவில் பணியாற்றிய இந்திய வம்சாவளி பெண் அதிகாரி நீலா ராஜேந்திரா பணி நீக்கம்.
இனி விரிவான செய்திகள்.
தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் குற்றப்புலனாய்வு துறையில் காவலில் உள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுடன் பேசுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்திரகாந்தனுடன் பேசுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி சிஐடியிடம் அனுமதி கோரியதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால உறுதிப்படுத்தினார். தகவல்களின்படி விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு அதிகாரிகளில் ஒருவர் சிஐடி அதிகாரிகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாட கோரியுள்ளார். காவலில் உள்ள சந்தேக நபர் தொலைபேசியில் தொடர்பு கொள்வது சட்டவிரோதமானது என்பதால் அந்த கோரிக்கை மறுக்கப்பட்டதாக அமைச்சர் விஜயபால கூறினார். இருப்பினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன் பிளவுக்கு சந்திரகாந்தனை சந்திக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. சந்திரகாந்தனின் சட்ட ஆலோசகர் என்ற முறையில் கம்மன் பில இந்த சந்திப்பை கோரியிருந்தார் என்று அமைச்சர் விஜயபால கூறினார். இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் சட்டத்தரணியாக உதய கம்மன் பில செயற்பட்டதன் காரணமாக அவரது கோரிக்கையை நிறைவேற்ற அனுமதி வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுடன் அரை மணி நேரம் கலந்துரையாடும் வாய்ப்பு தமக்கு கிடைத்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன் பில தெரிவித்தார். அதன்போது தாம் சிறைச்சாலையில் அனுபவித்து வரும் வேதனையான வாழ்க்கை குறித்து விளக்கியதாகவும் சில சமயங்களில் அவர் கண்ணீர் விட்டு அழுததாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன் பில கூறினார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரகாந்த் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக பிள்ளையான் எனப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டார். அவர் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்படுகின்றார். சிஐடி அதிகாரிகள் முன்னிலையில் சிஐடிக்கு சென்று சந்திரகாந்தனுடன் பேசுவதற்கு கம்மன் பிளவுக்கு சமீபத்தில் அனுமதி வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக மட்டக்களப்பில் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் திகதி சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார்.
பூசா சிறைச்சாலையின் முன்னாள் கண்காணிப்பாளரின் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த துப்பாக்கிதாரி இலங்கையிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்திற்கு தப்பிச் செல்ல முயன்ற போது சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை கைது செய்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் சிஐடி அதிகாரிகள் முக அங்கீகார அமைப்பை நிறுவியிருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாங்கொடை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஓரு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. தெற்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் தலைவரான கரந்தெனிய சுத்தாவின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேடப்பட்ட பிரதான சந்தேக நபர் இவர் என்பது போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போலீசாரின் கூற்றுப்படி அவர் காலி மற்றும் அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுகளில் நடந்த ஏராளமான கொலைகள் மற்றும் நிதி மோசடிகளுக்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஆவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாங்கொடை போலீஸ் ஓஐசி உட்பட அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கடந்த வருடத்தில் மாத்திரம் மூன்று லட்சத்தி பதினான்காயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த எண்ணிக்கையானது ஐந்து தசம் எட்டு சதவீதம் அதிகம் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஆறு பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேஷனல் ஹெரால்டு பண மோசடி வழக்கு டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் தற்போது நடைபெற்று வருகின்றது. இந்த வழக்கை அமலாக்கத்துறை தொடர்ந்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி எம்பி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் காங்கிரசின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சோனியா காந்தி ஆகியோருக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. இந்த குற்றப்பத்திரிகையில் சுமன் துபே உள்ளிட்ட சிலரின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து இது தொடர்பான வழக்கு விசாரணையை ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது தொடர்பாக மூத்த வழக்கறிஞரும் காங்கிரஸ் கட்சியின் எம்பியுமான அபிஷேக் மனு சிங் கூறுகையில், இது தொடர்பாக அனைத்து கோணங்களிலும் முழுமையாக எதிர்த்து வாதாடப்படும். இந்த வழக்கில் சட்டப்பூர்வமாக எதுவும் இல்லாததால் இது போன்ற விடயங்களின் மூலம் அரசாங்கம் தன்னையும் அதன் அரசியல் பழிவாங்கும் பிரசாரத்தை மட்டுமே அம்பலப்படுத்துகிறது என்று நான் நினைக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் காங்கிரஸ் கட்சியின் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரம்பின் நிர்வாக உத்தரவால் அமெரிக்க விண்வெளி களமான நாசாவில் பணியாற்றிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் அதிகாரியான நீலா ராஜேந்திரா பணி நீக்கம் செய்யப்பட்டார். நாசாவில் பன்முகத்தன்மை, சமத்துவம் மற்றும் உள்ளடக்கம் துறை தலைவராக நீலா ராஜேந்திரா பணியாற்றி வந்தார். இதற்கிடையே இத்துறையை ரத்து செய்ய ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவிட்டது. அத்துறையில் பணியாற்றிய அனைத்து ஊழியர்களையும் நீக்கம் செய்ய உத்தரவிட்டது. இதையடுத்து நீலா ராஜேந்திராவை தக்க வைத்துக் கொள்ள நாசா நடவடிக்கை எடுத்தது. அதன்படி அவரது பதவியை குழு சிறப்பு மற்றும் பணியாளர் வெற்றி அலுவலக தலைவர் என்று மாற்றியது. ஆனால் அதை ட்ரம்ப் நிர்வாகம் ஏற்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் நீலா ராஜேந்திராவை பணி நீக்கம் செய்துள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. இது தொடர்பாக நாசா தனது உயர்மட்ட விண்வெளி ஆய்வகத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நீலா ராஜேந்திராவின் வெளியேற்றம் குறித்து மின்னஞ்சலில் தகவல் தெரிவித்தது. அதில் நீலா ராஜேந்திரா இனி ஆய்வகத்தில் பணிபுரியவில்லை. எங்கள் நிறுவனத்திற்கு அவர் ஏற்படுத்திய நீடித்த பயன்களுக்கு நீங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். அதில் நீலா ராஜேந்திரா இனி ஆய்வகத்தில் பணிபுரியவில்லை. எங்கள் நிறுவனத்திற்கு அவர் ஏற்படுத்திய நீடித்த பயன்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். அவருக்கு நல்வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளது. நீலா ராஜேந்திரா பல ஆண்டுகளாக நாசாவில் தலைமை பொறுப்பில் இருந்தார். அவர் நாசாவை பன்முகப்படுத்த உதவும் முயற்சிகளுக்கு பணியாற்றி வந்தார். இதன் முதன்மை நோக்கம் பெண்களையும் சிறுபான்மையினரும் அமைப்பில் பணியமர்த்துவதாகும். சிங்கப்பூரில் அடுத்த பொது தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் திகதி தேர்தல் நடைபெறும் என்றும் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் திகதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த தேர்தல் சிங்கப்பூர் சுதந்திரம் அடைந்த பின் நடைபெறும் பதினான்காவது பொது தேர்தலாகும். இந்த தேர்தலிலும் ஆளும் கட்சியே வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளன. ஆனால் கடந்த தேர்தலில் மக்களிடையே நிலவிய அதிருப்தியை சரிக்கட்ட தற்போதைய பிரதமரும் பிஏபி கட்சி தலைவருமான லாரன்ஸ் வங் திட்டமிட்டுள்ளார். அதிருப்தி அடைந்த இளம் வாக்காளர்களிடையே கட்சியின் கொள்கைகள் மற்றும் செயல் திட்டங்களை கொண்டு செல்ல கட்சி வியூகம் வகுத்து வருகின்றது. எதிர்வரும் பொது தேர்தலில் முப்பது புதுமுகங்களை களமிறக்க வாங் திட்டமிட்டுள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்து இலங்கையில் அஞ்சல் அலுவலக சேமிப்பு திட்ட முறை அறிமுகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு அமெரிக்காவின் டெக்சாஸ் துறைமுகத்தில் சரக்கு கப்பல் ஒன்று வெடித்ததில் டெக்சாஸ் நகரம் தீப்பிடித்தது. இதில் அறுநூறு பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று கியூபா தலைவர் பிடல் காஸ்ட்ரோ தான் ஒரு மார்க்சிய லெனினியவாதி என்றும் கியூபா பொதுவுடைமை நாடு எனவும் அறிவித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதலாவது உலக தமிழாராய்ச்சி மாநாடு மலேசியாவில் கோலாலம்பூரில் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நாசாவின் அப்போலோ பதினாறு விண்ணுக்கு ஏவப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.